kovai மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் அதிமுக மற்றும் திமுக மாமன்ற உறுப்பினர்களிடையே காரசார வாக்குவாதம் நடந்தது. அண்மையில் திறக்கப்பட்ட அவிநாசி சாலை ஜி டி நாயுடு மேம்பாலம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் சிறப்பு தீர்மானம் கூட்டத்தில் வாசிக்கப்பட்டது. இதற்கிடையில் அதிமுக மாமன்ற குழு தலைவர் பிரபாகரன் இந்த மேம்பால திட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஆகியோரால் தொடங்கப்பட்டது என்று கூறி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அதற்கு எதிராக திமுக உறுப்பினர்கள் ஒரு சேர எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி வாழ்க, எஸ் பி வேலுமணி வாழ்க என கோஷமிட்டு பிரபாகரன் மற்றும் ரமேஷ் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரபாகரன்,
இன்றைக்கு kovai மாநகராட்சியினுடைய கூட்டம் இரண்டு மாதங்களுக்கு மாதம் மாதம் நடக்க வேண்டிய கூட்டம் இரண்டு மாதம் கழித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட நூற்றி மூணு பொருளோட சப்ஜெக்ட் கொண்டு வந்தாங்க. கூட்டம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலம் புதிதாக அவிநாசி ரோட்டில் திறந்துள்ள பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டருக்கு இந்த பாலத்தை கொண்டு வந்தது திமுக தான் என்று ஒரு பொய்யான ஒரு பதிவை மாமன்றத்தில் பதிவு செய்தார்கள். அதற்கு கண்டனம் தெரிவி அதற்கு நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகக்காரர் என்ன சொன்னோம் என்றால், இந்த பாலத்தை கொண்டு வந்ததற்கு ஓப்பன் பண்ணி உங்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறீங்க, அதே மாதிரி இந்த திட்டத்தை கொண்டு வந்த கோவைக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த திட்டத்தை பாலத்தை கொண்டு வந்த முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லி தீர்மானம் நிறைவேற்றணும்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு வந்து திமுக காரங்க வந்து பச்சை பொய், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் வேலை நடந்தது, நாங்கள்லாம் மிச்சம் நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பதிவு பண்ணோம். அதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளிநடப்பு செய்திருக்கோம் இன்றைக்கி மாமன்ற உறுப்பினர் கோவையில். இன்றைக்கி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்த முறை பார்த்தீங்கன்னா என்ன திட்டம் kovai மாநகராட்சி பகுதியில் கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க பொள்ளாச்சி ரோடு சொல்கிறோம், உக்கடம் ரோடு பா மேம்பாலம் சொல்கிறோம், திருச்சி ரோடு மேம்பாலம் சொல்கிறோம், அதே மாதிரி அவிநாசி ரோடு பாலத்தை கொண்டு வந்திருக்கோம், புறவாச்சாலைகளை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி எல்லா பில்டிங்கும் கோயம்புத்தூருக்கு அத்தனை அரசு அலுவலகங்களும் புதுசு கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த ஒரு நாலரை ஆண்டு காலத்தில் கோவைக்கு ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களான்னு சொல்ல சொல்லுங்கள். ஏன் இந்த பாலத்தை வந்து தொடர்ந்தாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா சுமார் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வேலை வந்து அதிமுக பிரிவில் அவிநாசி ரோடு பாலம் மேம்பாலம் பண்ணி முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா அது நிறுத்த முடியாது, அதனால் இவங்க அதை செஞ்சுட்டாங்க. இவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டத்தை நிறைய நிறுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் லாரி ரோடு அவ்வளோ ஒரு கூட்ட நெரிசல் ஆகுதுங்க, பாலம் கொண்டு வந்தோம், அதே அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நூறு ரோடு மேம்பாலத்தில் டவுன் ட்ராம் கொண்டு வந்தோம், அதையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஸ்கீம் ரோடு நிறைய கொண்டு வந்தோம், காரமடை கொண்டு வந்தோம், மேட்டுப்பாளையம் ரோடு மேட்டுப்பாளையம் புறவழி சாலை கொண்டு வந்தோம், அப்படி மேட்டுப்பாளையம் ரோடு ஃபைவ் ஹவர் கொண்டு வந்தோம், எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க சொல்ல போனால் ஒரே ஒரு திட்டம் சொல்லுவாங்க, செம்மொழி பூங்கா கொண்டு வந்தோம் அப்படிம்பாங்க. அது என்னது பூங்கா மாதிரியே இருக்கு. நீங்கள் போய் பாருங்கள், வெறும் பில்டிங் பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. எங்காச்சும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூங்கா இன்னும் கட்டியே முடிக்கல. ஆனால் நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. அப்படி ஒரு மானங்கெட்ட பொழப்பு தான் கோவை மாநகராட்சி நடந்துட்டு இருக்கு. அதனால் வந்து இந்த கோவை இன்றைக்கி அதை விட பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் மாபெரும் மெகா ஊழல் நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த நூற்றி மூணு சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேயர் முன் அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்போ நிறைய கைவிட்டு நடந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக வந்து விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நூற்றி மூணு சப்ஜெக்டில் வந்து ஐம்பத்து ஐம்பத்தி ரெண்டு சப்ஜெக்ட் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா இது ஏதோ உள்நோக்கத்தோடு தான் பண்ணியிருக்காங்க. இதை விசாரணைக்கு உள்படுத்த வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கனூர் பகுதியில் சுடுகாட்டு பக்கத்தில் ஏதோ லேஅவுட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மண்டலத்தில் இருக்கிற அதிகாரி போய் மற்ற மண்டலத்தில் அப்ரூவல் வாங்கி கொடுத்துருக்காங்க. பில்டிங் சரி லேஅவுட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. இதெல்லாம் இந்த மாநகராட்சியை வந்து சொல்லப்போனால் இந்த திமுக கோவை மா திமுக மேயரை விஜிலன்ஸ் கீழே கொண்டு வந்து கண்டிப்பாக விசாரணைக்கு உள்படுத்த வேண்டுங்கிறத அதிமுக சார்பில் என் கோரிக்கைங்க.